மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூர்ண மேஷராசிக்கு கிடைக்க வேண்டும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். என்னை பொறுத்தவரை இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடும் என்று இல்லை. ஏதோ ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாமல் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றது. அதை கிரகம் என்று சொல்வதா, கர்மா என்று சொல்வதா? நவ கிரகங்களும் நம்ம ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய அதனுடைய முழுமையான பலாபலங்களை நமக்கு தந்துதான் கொண்டிருக்கின்றன. பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று எதுவுமே இல்லை. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ப பலம் பெறுகின்றன, நமக்கு அந்த பலனை தருகின்றன. அந்த வகையில் ராகுகேது பயிற்சி கடந்து சென்று விட்டது, குரு பயிற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் பதினோராவது இடம் லாபஸ்தானமாக இருந்தாலும் முழுமையான லாபனத்தை பெற முடியாத ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தருமான்னா கண்டிப்பாக தருகின்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த சொழியை உருட்டுகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான கிரகம்தான் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன். இவன் மட்டும் நலமாக அமைந்து விட்டால், இவன் மட்டும் நல்ல முறையில் நகர்ந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் சந்திக்கலாம். மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கிற ஒரு கவசமும் சூரியனுடைய பயிற்சி தான். அந்த வகையில் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகின்றார். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரை அவர் அங்கு தங்கியிருக்கின்ற பலனை தரப்போகிறார். இது எவ்வாறு இருக்கும் மேஷராசிக்கு? மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ மேஷராசியினுடைய இந்த சூரிய பயிற்சி குறுகிய கால பலன் தாங்க. மற்ற கிரகங்கள் நீண்ட காலம் எடுத்துக்கிட்டாலும் குறுகிய கால பலனாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தையும் ஒரு நிலையும் தருகின்றது.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் சொல்லுவேன். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லலாம். சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு இருக்கின்ற இடம் அற்புதமான இடம். அதனை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்கள் வாழ்வை, உங்கள் மன இருளை மட்டுமல்ல, அக இருளை மட்டுமல்ல, வாழ்வில் ஏற்படக்கூடிய மனக்கவலையை நீக்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் சூரிய பகவான் மேஷராசிக்கு தருகின்றார். கணவன் மனைவி உறவு பலப்படும். அதே நேரத்தில் புதன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி, மனிதனை தன்வயப்படுத்துகிற சக்தி. ஒரு மனிதன் தொழிலில் வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா புதன் தேவை. அது கலைத்துறை மட்டுமல்ல, தொழிலிலும் ஒரு நல்ல நிலையை நகர்த்த வேண்டுமானால் புதனுடைய ஆசி. மேஷராசிக்கு புதன் பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நிலையில் இருந்து நற்பலனை தர காத்திருக்கிறார். அதே நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது தானே. அந்த வகையில் பார்க்கும்போது யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்கள் மீது பதிந்திருப்பதனால தேவையில்லாமல் பிறருடைய விஷயங்களை மூக்கு நுழைப்பதும் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவதும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். சொல்லப்போனால் உடலும் மனமும் கவனமாக இருந்து விட்டாலே சூரியனுடைய அருளை முழுமையாக பெற்றுவிடலாம். ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் எது தடையாக இருக்கும் என்று பார்த்தா இந்த சோழி பிரசனத்தில் சில விஷயங்கள்லாம் சொல்லும். ஜோதிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாததெல்லாம் இந்த பிரசன்னத்தில் சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு திறமையும் அறிவும் ஆற்றலும் இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று நம்மை ந ஒரு தடுத்து நிறுத்துகின்றது, மன ரீதியாக உடல் ரீதியாக. அது எதுன்னு பார்த்தா சில தோஷங்கள் கூட நம்முடைய வெற்றிக்கு தடையாக இருக்கலாம். ஏன் இந்த தோஷம் வந்து நவ கிரகங்களையே ஸ்தம்பிக்க செய்துவிடும். அந்த வகையில் தந்தை வழியில் ஏதாவது தோஷம் இருக்குமோ என்று மனம் தோன்றுகின்றது. அப்படி ஒரு சந்தேகம் வந்துடுச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், தந்தை பிள்ளையினுடைய உறவாக இருக்கட்டும், இல்லை தந்தை வழியில் ஏதாவது சொத்து வர வேண்டியதாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சியிலே நடைபெறுகின்றது. அதாவது ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி அமாவாசை. இந்த அமாவாசையினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்ருக்கள் பூமியிலே நம்மை பார்க்க வருவதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருளை பெறுவதற்கும் சாப பாவ தோஷங்களை நீக்குவதற்கும் ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். இந்த ஆடி அமாவாசை மேஷராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே கூறுவேன். பொன் வைக்கும் இடத்து, அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலுங்க, எவ்வளவு அவப்பெயர் வந்தாலும் இருந்து உங்களை காக்கின்ற ஒரு சக்தி, தொழில் ரீதியாக மன ரீதியான ஒரு நல்ல மாற்றங்களை பெற வேண்டுமானால் இந்த சூரிய பயிற்சியை ஒரு பயன்படுத்திக்கிங்க. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம்முடைய முன்னோர்கள் எப்படியோ வாழ்ந்திருப்பாங்க, அந்த வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்திருப்பாங்க, பேரும்புகளோடு வாழ்ந்திருப்பாங்க. அந்த நிலையிலிருந்து நான் கொஞ்சம் தள்ளி நிற்கிறோம், மனசு கலங்கித்தான் போகின்றது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் திருவதோடு புதிய மனை வாங்குகிற தன்மையும் சூரிய பகவான் தரப்போகிறார். இந்த ஆடி அமாவாசை, இந்த ஆடி அமாவாசையில பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது இருந்தால், அதுவும் தந்தை வழியில் ஏதாவது இருந்தால் அதை தயவு செய்து செய்து விடுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டாலும் கூட, இல்லை வசதியோ வாய்ப்புகளோ இல்லாட்டாலும் கூட, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பசு பசுவே நவகிரகங்களும் மூன்று சக்திகளும் சேர்ந்த ஒரு அற்புத வடிவம். எல்லா சப்த ரிஷிகளும் அந்த பசுவில் இருப்பதாக ஒரு ஐதீகம். பசுவுக்கு வந்து ஒரு ரெண்டு கட்டு அகத்திக்கீரை கொடுங்க. வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு வைப்பது சாப பாபங்களையும் தோஷங்களையும் நீக்க சூரியனுடைய முழு அருளையும் தந்துவிடும். சூரியன் மட்டும் முழுமையான அருளை தந்துவிட்டால் நவ கிரகங்களுடைய நன்மையும் நீங்கள் பெற்றுவிடலாம். குறிப்பாக சூரிய இந்த சனி பகவானுடைய மூன்றாம் பருவையினுடைய தாக்கத்திலிருந்து தடையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் என்று சொல்வேன். இந்த சூரிய பயிற்சியில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் ராகுவும் பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்களை தரக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அதை மாற்றி விடுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாதிரி ஒரு பலம் வாய்ந்த அற்புதமான கிரகம் எதுவுமே இல்லை. சூரியனை சிவசூரியன் என்றே சொல்வார்கள். அந்த வகையில் சூரியனுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிருக்குங்க. எத்தனை தடைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், அத்தனையிலிருந்து விடுபடணும்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதனால தானே அந்த சூரிய பெயர்ச்சியை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. எனக்கு அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கண்ணுக்கு தெரியாது நேரில் வர எதிரியை நாம் சந்தித்து விடலாம். அதே நேரத்தில் மறைமுகமாக வரக்கூடிய எதிரிகளாகட்டும், தோஷங்களாகட்டும், பாவங்களாகட்டும், அதை நீக்கின்ற ஒரு சக்தி கதிரவனுக்கு உண்டு. அதுவும் தந்தை வழிகளை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் பேரும் புகழும் ஆக வேண்டுமானால், பொன்னும் பொருளும் குவிக்க வேண்டுமானால், நல்ல வம்ச விருத்தி வருவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வருது. இதை நல்ல முறையில் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேங்க, வாழுங்காலத்தில் நம்மளுடைய பெற்றோர்களோ உறவினர்களோ நம்மை புரிந்து விடுவதில்லை. ஆனால் அவர்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்து அவர்களுடைய ஆத்மாவாக இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த லோகத்தில் த பிதுர்லோகத்தில் தங்கி இருப்பார்கள். அவர்கள் இந்த பூமிக்கு வந்து நமக்கு நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். ஐயோ என் பிள்ளைக்கு இது செய்யாமல் விட்டு விட்டேனே என்றெல்லாம் அவர் கலங்கி இருக்கின்ற நேரத்தில் நம்ம கையேந்தி வணங்குங்களோம். எங்கள் தெய்வத்தை வணங்குவதற்கு கூட மனம் இடம் தருமா என்று தெரியாது. ஆனால் அந்த பித்ருக்களுக்கு நான் தரக்கூடிய அந்த எள்ளும் தண்ணியும், நான் வைக்கின்ற அந்த பிண்டமாகட்டும், இல்லை பசுவுக்கு தரக்கூடிய அகத்தியாகட்டும், மேஷராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே நேரத்தில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சகசிரலிங்கம் என்று சொல்லக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமியினுடைய ஆலயம். இந்த சகசிரலிங்கத்துக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. காரணம் என்னன்னா ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதிந்த லிங்கம். இந்த காலகட்டத்தில் இந்த சிவபெருமானை மூன்று முறை வலம் வந்து ஓம் நம சிவாயா என்று பஞ்சாட்சரத்தை ஜபம் பண்ணி அங்கே கிடைக்கின்ற பன்னீரோ பாலோ ஏன் எதுவுமே கிடைக்கலன்னா ஒரு சொட்டு தண்ணீரால் அபிஷேகம் செய்வினா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு வெற்றியை தன் பக்கம் வசப்படுத்துகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம்.